Hello guys, welcome to garden mind nursery. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்ன மாதிரியான ரோஜா செடியை வாங்கி நட செஞ்சால் நல்லா பூக்கள் பூத்து குலுங்கும், அந்த ரோஜா செடியை எப்படி நம்ம ரோஸ் மரமாக வளர்க்கலாம், அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம் வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ரோஜா செடி பார்த்தீங்கன்னா 7 டேஸ் ரோஜா செடி தான். இந்த ரோஜா செடி வந்து கரெக்டான முறையில் நம்ம நடவு செஞ்சாலே போதும். இப்போ வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நர்சரிலேயே இந்த 7 டேஸ் ரோஜா செடி கேட்டு பாருங்கள். இது வந்து கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி இது கரெக்டான முறையில் விட்டு நீங்கள் நடவு செஞ்சாலே போதும். நடவு செய்ய விட்டு நல்லா செம்மண் கலவையாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மண்புழு உரம் மட்டும் ஆட் பண்ணி கரெக்டான முறையில் நடவு செஞ்சிட்டாலே போதும். கரெக்டாக ஒரு 6 மந்த்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து செடி வளர வளரவே உங்களுக்கு பூக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக பூக்களை எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கபாத் பண்ணி எடுத்தாலே போதும். கரெக்டாக ஒரு 6 மந்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா செடி வந்து நல்லா பெருசாயிரும். அந்த ஒட்டு கட்டின இடமே உங்களுக்கு பெருசாயிரும், நல்லா வேறு செடி மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வந்துருச்சுனாவே உங்களுக்கு செடி வந்து நல்லா போக போக பார்த்தீங்கன்னா நல்லா மரமாயிரும். உங்களுக்கு சீக்கிரமாகவே ரோஜா செடி வந்து நல்லா மரமாகிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த 7 டேஸ் ரோஜா செடியை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நட செய்கிற விட்டு நல்லா கரெக்டான மெத்தடில் நட செஞ்சாலே போதும். நட செய்யும் போது பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா மண்புழு உரம் அதிகமாக ஆட் பண்ண பார்த்துக்கங்க. மண்புழு உரம்னா வெர்மி கம்போஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆட்டா முழுக்க நல்லா வெயில காய வச்சு நல்லா தூள் மாதிரி பண்ணி அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டீங்கனாலே செடி வந்து அடுத்த ஸ்டேஜ் அந்த மாதிரி குரோத்னஸ் வந்து நல்லா கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் உரம் மருந்து நம்ம அதிகமாக ஆட் பண்ண தேவையில்ல. நம்ம நட செய்ய மட்டும் நல்லா கரெக்டான மெத்தடில் நட செஞ்சாலே போதும். 1-2 செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பூக்கள் வந்து நல்லா அதிகமாக பூக்குறதுக்கு வந்து நம்ம உரம் மருந்து அதிகமாக ட்ரை பண்ணுவோம். இந்த ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம நட செய்ய விட்டு நல்லா கரெக்டான மெத்தடில் நட செஞ்சாலே போதும். பூக்கள் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த ஸ்டேஜ் இந்த மாதிரி பூக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக பூக்கள் வந்து பூத்துட்டு தான் இருக்கும். இந்த ரோஜா செடி வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு ரோஸ் ட்ரீ மாதிரி வளர செடி தான். கரெக்டாக ஒரு 3 மந்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாவே செடி வந்து நல்லா பிரான்ச்சஸ் ஆயிரும். கரெக்டாக ஒரு 6 மந்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு பிரான்ச்சஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் பவுல் மாதிரி நல்லா கபாத் பண்ணி விட்டாலே செடி வந்து நல்லா பார்க்குறதுக்கு வந்து ரோஸ் ட்ரீ மாதிரி தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் எல்லா நர்சரிலையும் கிடைக்கும். இந்த 7 டேஸ் ரோஸ் செடி வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லா நர்சரிலையும் கிடைக்கும். 7 டேஸ் ரோஸ் செடின்னு கேட்டாலே தருவாங்க. இதில் வந்து 3 கலர்ஸ் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர் இருக்கும், ஒன்று வந்து ஆஃப் ஒயிட் இருக்கும், ஒன்று வந்து லைட் பிங்க் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி 3 கலர்ஸ் இருக்கும் இந்த 7 டேஸ் ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து வேறு என்ன மாதிரி செடியை வந்து நீங்கள் ரோஸ் ட்ரீ மாதிரி வளர்க்கலாம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காஷ்மீர் வளர்க்கலாம், not rose, இந்த மாதிரி பன்னீர், இந்த மாதிரி ரோஜா செடி வந்து நல்லா ரோஸ் ட்ரீ மாதிரி நல்லா வளர்க்க ஆரம்பிச்சலாம். அதெல்லாம் கொஞ்சம் ஹைட்டாக தான் போய் பூக்கள் எடுக்கும். இந்த ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து போக போக பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்துகிட்டு தான் வரும். அடுத்தடுத்து பூக்கள் வந்து பூக்க பூக்க நம்ம கபாத் பண்ணி கபாத் பண்ணி எடுத்துக்கிட்டே அடுத்த நல்லா செடி நல்லா பெருசானதுக்கப்புறம் நம்ம கபாத் பண்ணி விட்டாலுமே பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் நல்லா பெருசாகி செடி நம்ம ஃபுல்லாக பவுல் ஷேப்பில் நம்ம கபாத் பண்ணி விட்டாலும் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் 7 டேஸ் ரோஜா செடி தான். இந்த ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் உரம் மருந்து நம்ம அதிகமாக ஆட் பண்ண தேவையில்ல. நம்ம கரெக்டான மெத்தடில் நட செஞ்சாலே போதும். செடி வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி பூக்கள் வந்து அடுத்தடுத்து பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்கும். இந்த ரோஜா செடியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஸ் ட்ரீ மாதிரி வளர்க்குறதுக்கு இது வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி தான். இந்த செடியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 7 டேஸ் ரோஜா செடி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.